அக்கா. என்ன செல்வி? இல்லக்கா, அண்ணன் ஊருக்குள்ள வந்துட்டான்னு சொல்லி ஒரு அரை மணி நேரம் பக்கமா நம்ம வந்து வெளியில நின்றுட்டு இருக்கோம். இன்னும் ஆளை காணுமே. உண்மையுமே அவன் ஊருக்குள்ள வந்துட்டானா? நம்ம ஊருக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி ஒரு போர்டு இருக்கும்ல, அந்த போர்டுக்கிட்ட வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி தான் ஃபோன் பண்ணேன். ஆனா என்னாச்சுன்னு தெரியலையே, இன்னும் காணோம். சரிக்கா, இன்னொரு தடவை அண்ணனுக்கு ஃபோன் பண்ணு. நம்ம ஊருக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் 4 ரோடு பெரியதுல, அதுல எங்கும் மாறி போயிட்டானோ என்னமோ. இன்னொரு வாட்டி ஃபோன் பண்ணி பாருக்கா. அட ஆமா செல்வி, நானும் மறந்துட்டேன் பாரு. அப்படிதான் வழி மாறி போயிட்டாங்களோ என்னமோ, இன்னும் ஆளை காணோம். நானும் அதுக்கு தாங்க சொல்றேன், அவங்க வழி மாறி போனாலும் போயிருப்பாங்க. ஒரு வாட்டி நீ ஃபோன் பண்ணி பாரு. ம் சரி செல்வி, இந்த ஃபோன் பண்ணி பாக்குறேன். என்னாச்சுக்கா, அண்ணன் எடுத்துச்சா இல்லையா? இல்ல செல்வி, ரிங் போயிட்டே தான் இருக்கு. ஆனா அண்ணன் எடுக்கவே இல்லையே. அண்ணன் வண்டி எதுவும் ஓட்டிட்டு இருக்கோ என்னமோ. நீ அக்காவுக்கு போட்டு பாரு. ம் சரி செல்வி, அக்காவும் அண்ணன் கூட தானே வர்றா. நானும் மறந்துட்டேன் பாரு. சரி சரி, நான் அக்காவுக்கே போட்டு பாக்குறேன். அக்கா, அந்த ஒரு கார் வருது. எனக்கு தெரிஞ்சு அதில் தான் அக்கா அண்ணன் எல்லாரும் வருவாங்கன்னு நினைக்கிறேன். அக்காவும் ஃபோன் எடுக்க மாட்டா. எனக்கு தெரிஞ்ச வீட்டு பக்கமா வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த கார் தான் நினைக்கிறேன் நானும். அக்கா அண்ணே, உங்க ரெண்டு பேரும் பார்த்து எத்தனை நாள் ஆச்சு? எப்படிண்ணே இருக்க? எப்படிக்கா இருக்க?
எங்களுக்கு என்ன ராணி, நாங்க நல்லா தான் இருக்கோம். நீ எப்படி இருக்க செல்வி? நீ எப்படி செல்வி இருக்க? நல்லா இருக்கியா? வீட்டுல பிள்ளைலாம் நல்லா இருக்கா?
ம் நல்லா இருக்கேனே. அதெல்லாம் உங்க மாப்பிள்ளைங்க எங்களை நல்லபடியா வச்சிருக்காங்க, எந்த குறையும் இல்லை எங்களுக்கு. அக்கா நீ எப்படிக்கா இருக்க? உன்னை பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு?
நான் நல்லா இருக்கேன்டி ராணி, நீ எப்படி இருக்க?
ம் நல்லா இருக்கேன்க்கா. ஏன்க்கா திருவிழா மட்டும்தான் இங்கே வருவியா? மற்ற நாள் ஒரு தடவை வந்துட்டு போக கூடாதா?
நானும் என்னடி ராணி பண்ணுவேன்? நான் என்ன பக்கத்துலயா இருக்கேன் நினைச்சோடனே வந்துட்டு போறதுக்கு? உங்க மாமாவுக்கு நேரம் கிடைக்கணும் என்னை கூட்டிட்டு வர்றதுக்கு. இப்ப கூட பாரு, நான் தான் பிள்ளைகளை கூட்டிட்டு வந்திருக்கேன். அவருக்கு வேறன்னு வேற விஷயமா வெளியில போயிருக்கிறாரு.
அக்கா எப்பவும் போல வந்தோடனே கிளம்பிடுவல்ல, அது மாதிரி திருவிழா முடிஞ்சாக்கா கிளம்பிடாதக்கா. ஒரு ஒரு வாரம் இருந்துட்டு போக்கா.
சரிடி ராணி, நான் இருந்துட்டு போறேன், அழாத.
ம் சரிக்கா, நான் அழுகலை, நீயும் அழுகாத. என்னக்கா சின்ன பிள்ளை மாதிரி ரெண்டு பேரும் அழுதுட்டு இருக்கீங்க? பிள்ளைங்களாம் பாருங்க உங்களே பார்த்துட்டு இருக்கு. ஆமாக்கா அழாத, பிள்ளைங்களாம் நம்மள தான் பார்த்துட்டு இருக்கு. பாவம் அதுங்களும் கஷ்டப்படுங்க.
ம் சரி ராணி, நீ அழாத. ஏய் கீர்த்தி, அந்த ரெண்டு குண்டு ஆண்டிங்களும் யாரு?
ஏய் எனக்கு எப்படி தெரியும், நானும் உன் கூட தானே வந்தேன்.
ஏய் என்னடி சொல்ற? அவங்க உன்னோட ரிலேட்டிவ் தானே, உனக்கு தெரியாதா?
ஏய் உண்மையுமே எனக்கு யாருன்னு தெரியாதுடி, நான் இவங்களோட பேசினதே இல்லை. என்னடி சொல்ற? உங்க அம்மாவும் அவங்களும் அழுதுட்டுலாம் பேசிட்டு இருக்காங்க, அவங்களோட நீ பேசினதே இல்லைன்னு சொல்ற? ஏய் ப்ராமிஸா எனக்கு யாருன்னே தெரியாதுடி. ஊர்ல ரிலேட்டிவ்ஸ்லாம் இருக்காங்கன்னு மட்டும்தானே தெரியும். ஆனா யார் யாரு அவங்க என்ன வேணும் அப்படின்லாம் எனக்கு எதுவுமே தெரியாதுடி. என்ன கீர்த்தி எப்படி இருக்கிற? உன் ரிலேட்டிவ்ஸ் கூட தெரிஞ்சு வச்சுக்க மாட்டியா? என்ன கீர்த்தி என்னாச்சு? ஷாரு உன்கிட்ட என்னமோ கேட்டுட்டு இருக்கா போல இருக்கு. ஆமா பார்வதி, இப்ப அம்மா வந்து ஒருத்தவங்களை ஹக் பண்ணாங்கல்ல, அவங்க யாரு? அவங்க தான் கீர்த்தி நம்ம அம்மாவோட தங்கச்சி. அவங்க பக்கத்துல இன்னொருத்தவங்க அவங்கள மாதிரியே நின்றுட்டு இருக்காங்க பாரு, அவங்களும் உங்க அம்மாவோட தங்கச்சி தான். அவங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸ். ஓ, இவங்க ரெண்டு பேரும் தான் என்னோட சித்தியா? ஆமா கீர்த்தி, லாஸ்ட் டைம் தீபாவளி ஃபங்க்ஷன் அப்ப அம்மாவுக்கு ராணி சித்தி போட்டோஸ்லாம் அனுப்பியிருந்தாங்க. அப்போது அம்மா தான் என்கிட்ட சொன்னாங்க. இல்ல பார்வதி எனக்கு தெரியாது, நான் அவங்கள போட்டோஸ்ல கூட பார்த்ததில்ல, அதனாலதான் யாருன்னு எனக்கு தெரியல. சரி விடு கீர்த்தி, அதான் இப்ப தெரிஞ்சுக்கிட்டல, அவங்க வந்து பேசும்போது சித்தின்னு சொல்லி பேசு. ம் சரி பார்வதி. ஏ கீர்த்தி, ஆல்ரெடி உன் பாட்டிக்கு ட்வின்ஸ் பேபி இருந்திருக்கு, அதனாலதான் உங்க மம்மிக்கும் ட்வின் பேபி பிறந்திருக்குல்ல? ஆமா சாரு, பாட்டிக்கு முன்னாடியே அவங்க ஃபேமிலியில ட்வின் பேபி இருந்திருக்கு, அதுக்கப்புறம் தான் பாட்டிக்கு பிறந்திருக்கு, இப்ப நம்ம அம்மாவுக்கு. ஏ கீர்த்தி, பார்வதி, அந்த ஆண்டி ரெண்டு பேரையும் பாரேன், சும்மா கொழுக்கு மொழுக்குன்னு இருக்காங்கல்ல, அழகா இருக்காங்க. அம்மாவோட ஃபேமிலியில அவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் அப்படி இருப்பாங்க, மற்ற எல்லாரும் நம்ம அம்மா மாதிரி தான் இருப்பாங்க. ஏ பார்வதி, உனக்கு எப்படி எல்லாமே தெரியும்? என் பாட்டி நானே இன்ன வரையும் பார்த்ததில்ல, ஆனா உன் பாட்டியை பத்தி எல்லாமே சொல்ற, எப்படி தெரியும் உனக்கு? இல்ல கீர்த்தி, நம்ம மூணு பேரும் ஒரு நாள் ஒன்றா தான் உட்காந்துருந்தோம். அப்போது தான் அம்மா ஃபோட்டோஸ்லாம் கொண்டாந்து காமிச்சு இது தாத்தா, இது பாட்டி, ராணி சித்தி, செல்வி சித்தின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா நீ ஹெட்ஃபோன் போட்டுட்டு சாங் கேட்டுட்டு இருந்த, நாங்கள் என்ன பேசுறோம்னே நீ காதில் வாங்கல. சாரிடி பாரு, நீ கூட எங்கள் அம்மாவை நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்க. ஆனா நான் அவங்க பெத்த பொண்ணு, அவங்கள பத்தி கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லைல்ல. ஏய் கீர்த்தி, அதனாலலாம் ஒன்றும் இல்லடி. இது நாள் வரையும் நீ அம்மாவை புரிஞ்சுக்காம இருந்த, ஆனா இப்ப அம்மாவுக்காக தானே ஊருக்கே வந்திருக்க. இப்ப தெரியலையா நீ அம்மா மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கேன்னு? இல்லடி பாரு, இத்தனை நாள் வரையும் நான் அம்மாவோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்காமலே இருந்திருக்கேன்ல. ஏ கீர்த்தி, இது நாள் வரையும் நடந்ததை பத்தி எதையும் யோசிக்காதடி, இனிமே நடக்க போறதை பத்தி யோசி. நீ பத்தியா, இங்க வந்ததுக்கு அப்புறம் உனக்கு ரெண்டு சித்திங்க இருக்காங்க, அத்தை மாமா, உன்னோட பாட்டி தாத்தா, எவ்வளோ ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க, எவ்வளோ சொந்த பந்தம் பத்தியா, இவங்களோட எப்படி ஜாலியா இருக்காங்கன்னு யோசி. அதை விட்டுட்டு கண்டதை பத்தி யோசிச்சுட்டு இருக்க. ஆமா கீர்த்தி, பார்வதி சொல்றது சரிதான். நீ ஏன் பாஸ்ட்டை பத்தி நினைக்கிற, ஃபியூச்சரை பத்தி நினை. ஃபியூச்சர் நல்லா ஜாலியா இருக்கும், ஹாப்பியா இருக்கும், அதை பத்தி நினை. கீர்த்தி, இப்படி எல்லாம் டல்லா இருக்காதடி. அங்க பாரு அம்மாவை, அம்மாவோட அண்ணன் தங்கச்சிங்க எல்லாம் பார்த்தாக்கல அம்மா எவ்வளவு ஹாப்பியா இருக்காங்க பத்தியா? இது நாள் வரையும் அம்மா கஷ்டப்பட்டாலும் இப்ப எவ்வளவு ஹாப்பியா இருக்காங்கன்னு பாரு. ஆமாண்டி பாரு, இன்னைக்கு தான் அம்மா ரொம்ப சந்தோஷமா இருந்து நான் பாக்குறேன். இது நாள் வரையும் இது மாதிரி அம்மா சந்தோஷமா இருந்ததே கிடையாது. உனக்கு இங்க யாரையும் தெரியலன்னு நினைச்சு ஃபீல் பண்ணாத, பயப்படாத, சரியா? அம்மா எனக்கிட்ட எல்லார பத்தியும் சொல்லியிருக்காங்க, எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாரையும் உனக்கிட்ட இவங்க யார் யாருன்னு சொல்லிடுறேன், சரியா? ம் ரொம்ப thanks D பாரு. போடி லூசு, இதுக்கெல்லாம் போய் thanks சொல்லிக்கிட்டு இருக்க. ஏன்னு முதல்லயே ஃபோன் பண்ண இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு, ஏன் வழி மாறி எதுவும் போயிட்டீங்களா?
அட ஏமா நீ அந்த கதையை கேக்குற? நான் ஒருத்திய கட்டியிருக்கேன்ல, எல்லாம் அவளால வந்ததுதான்.
ஆமாண்ணே, நீ வந்தாக்கே நானும் கேட்க நினைச்சேன், எங்க அண்ணியும் பசங்களையும் காணோம்?
நாங்க எல்லாரும் பெரிய கார்ல வந்துட்டோம். உங்க அண்ணி பசங்க எல்லாரும் இன்னொரு கார்ல வந்துட்டு இருந்தாங்க. வர்ற வழியில தானே அவங்க அம்மா ஊரு. அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டா நாங்க போயே தீருவேன்னு. அதனால பசங்க அவங்க அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு வருவாங்க.
ஏண்ணே, அவங்களும் எங்களை மாதிரி தானே, அவங்களுக்கும் அவங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னு ஆசை இருக்காதா?
இல்லம்மா ராணி, நான்லாம் கூட்டிட்டு போறேன்னு தான் சொன்னேன். பசங்க தான் இன்னொரு நாள் போய்க்கலாமான்னு சொன்னாங்க. ஆனாலும் அவ கேக்குறவளா, அதனாலதான் இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு.
சரிண்ணே விடு. அண்ணியும் கொஞ்ச நேரம் போய் அவங்க அம்மா வீட்டுல இருந்துட்டு தான் வரட்டுமே. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு கூட வரட்டும், மெதுவாவே வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களுக்கும் ஆசை இருக்காதா அம்மா அப்பாவோட இருக்கணும்னு? ஆமாண்ணே, நீ என்ன அடிக்கடியா ஊருக்கு வர, அவங்க அம்மா அப்பாவை அடிக்கடி போய் பாக்குறதுக்கு? எப்பயாச்சும் தான் வர்ற, அப்பதானே அவங்க கேக்குறாங்க. வீட்டுல இருக்கும்போதுமா தொல்லை பண்றாங்க.
நானும் எதுவும் சொல்லலையே ராணி, அவ போய் அவங்க அம்மா வீட்லயே இருக்கட்டும். திருவிழா ஆரம்பிக்கும் போது வந்தாவே போதும். திருவிழா முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு தான் வரேன்னு சொன்னேன்.
சரிண்ணா. பாத்தியா, உங்க ரெண்டு பேரையும் பார்த்த சந்தோஷத்துல என் பிள்ளைகள மறந்துட்டேன். கீர்த்தி, ஆர்த்தி, வாங்கடா தங்க பிள்ளைகளா.
கீர்த்தி, ஆர்த்தி, அம்மா உங்க ரெண்டு பேரையும் சித்திங்க கூப்பிடுறாளுங்க பாருங்க, போங்க போய் பேசுங்க. ம் சரிம்மா.
என் தங்கமே, ரெண்டு பேரும் எப்படா இருக்கீங்க சொல்லுங்களா? உங்க ரெண்டு பேரும் சின்ன பிள்ளையா இருப்பீங்களா பார்த்தது. உங்க அம்மா அப்பவே தூக்கிட்டு போயிட்டாங்க.
நாங்களாம் நல்லா இருக்கோம் சித்தி. நீங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
எங்களுக்கு என்னடி தங்கம், நல்லா இருக்கும். இதனால வரையும் உங்க ரெண்டு பேரையும் பார்க்காததான் ஒரு குறையா இருந்துச்சு. இப்ப அந்த குறையும் தீர்ந்துருச்சு. நெடு நெடுன்னு வளர்ந்துட்டீங்க. சின்னோண்டு பிள்ளையா இருக்கும்போது பார்த்தது, இப்ப எங்க ஒசரத்துக்கு வந்து நிக்கிறீங்க. ஏம்மா உங்களுக்குமா எங்களெல்லாம் பார்க்கணும்னு ஆசை இல்ல?
ஐயோ ஆசையெல்லாம் இல்லாமலாம் இல்லை சித்தி. ஸ்கூல் முடிஞ்சதும் காலேஜ் ஆரம்பிச்சிட்டாங்க. காலேஜ் லீவ் டைம்ல அப்பா பிஸியா இருப்பாங்க. அதனால தான் சித்தி வர முடியல. இனிமே எங்களுக்கு லீவ் கிடைச்சா நாங்களே வந்துருவோம்.
சரிக்கா வா, வந்தவங்களை எல்லாம் வெளியிலேயே வச்சு பேசிக்கிட்டு இருக்கோம், வா உள்ள கூட்டிட்டு போவோம். ஆமாண்டா, எல்லாரும் வாங்க வீட்டுக்குள்ள போவோம். எல்லாரையும் பார்த்தாச்சு, எங்க எங்களோட பார்வதியை காணோம்?
என்னது பார்வதியா? என்னைய கூப்பிடுறாங்களா? அம்மா, சித்தி என்னைய கூப்பிடுறாங்களா? ஆமாண்டா பார்வதி, உன்னைய தான் கூப்பிடுறாங்க, போ. வா பார்வதி, உன்னை சித்தி கூப்பிடுறாங்க பாரு. அம்மா, உன்னை சித்தி எவ்வளவு ஆசையா கூப்பிடுறா பாரு, போ போய் என்னன்னு கேளு.
பார்வதி, எப்படிடா பார்வதி இருக்க? நல்லா இருக்கியா? ஒழுங்கா சாப்பிடுறது இல்ல போல இருக்கு, உடம்பு இழைச்சு போன மாதிரி இருக்க.
இல்ல சித்தி, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, நல்லா தான் சாப்பிட்றேன். நீங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
எங்களுக்கு என்னடா, நாங்க நல்லா தான் இருக்கோம். நீ தான் ஒழுங்கா சாப்பிட மாட்டியா, தூங்க மாட்டியா, அடிக்கடி ஏதாவது நினைச்சு வருத்தப்பட்டுட்டே இருக்கியா? அக்கா சொன்னா. சித்தி நாங்க இருக்கும்போது உனக்கு என்ன கவலை?
சித்தி.
அழுகாத பார்வதி, ஏன் அழுகுற? அதான் சித்திங்க நாங்க இருக்கோம்ல, அம்மா இருக்கா, சாயந்தரம் தாத்தா அம்மாச்சி எல்லாரும் வந்துருவாங்க. எதுக்கு இப்ப நீ அழுதுட்டு இருக்க?
இல்ல சித்தி, எனக்கு ஊருக்கு வர இஷ்டமே கிடையாது. அம்மா சொன்னாங்கிற ஒரே காரணத்துக்காக தான் வந்தேன். இங்கே வந்தால் நீங்கள் எல்லாரும் இருப்பீங்க, உங்களை எல்லாம் பார்க்கும்போது அம்மா அப்பா ஞாபகம் வரும் அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு தான் சித்தி வந்தேன். ஆனால் நீங்கள் கீர்த்தியை ஆர்த்தியை எப்படி கொஞ்சுறீங்களோ அதே மாதிரி என்னையும் கொஞ்சுறீங்க. நான் நினச்சி கூட பார்க்கல சித்தி.
அட இதுக்கு அப்ப இப்படி அழுதுகிட்டு இருப்ப? உனக்கு அம்மா அப்பா யாரு? எங்க அக்காவும் மாமாவும் தான். அப்ப நாங்க தான் உன் சொந்தம்.
இல்லை சித்தி.
பார்வதி எதுவும் பேசாத. ஆத்தியும் கீர்த்தியும் எப்படி எங்களுக்கு பொண்ணோ அதே மாதிரி நீயும் எங்களுக்கு பொண்ணுதான். எங்க அக்காவுக்கு மொத்தம் 3 பொண்ணுங்க தான். அப்படிதான் நாங்களும் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். நீ ஏன் எதையும் நினைச்சுக்கிட்டு ஒதுங்கி நிக்காத. உனக்கு என்ன வேணுமோ கேளு. உன் சித்திங்க நாங்க இருக்கோம், செய்வோம். சரியா?
ம் சரி சித்தி.
சரி, எதுக்கு என்ன அழுதுட்டு இருக்க? அழாத.
ம் நான் அழல சித்தி.
இப்பதான் என் பொண்ணை பார்க்க அழகா இருக்கு. அடடா, என் மாமன் மூஞ்சி சிரிச்சா எவ்வளவு அழகா இருக்கு பாரு செல்வி. ஆமாக்கா, என் கண்ணே பட்டுருச்சு. வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போயிட்டு சுத்தி போட்டுறணும்.
அட போங்க சித்தி, காமெடி பண்ணிக்கிட்டு.
ஆமா, இந்த அங்க ஒரு பாப்பா நிக்குது. அது யாரு? புதுசா இருக்கு. இந்த மாதிரி அந்த பொண்ணு பார்த்ததே இல்லையே.
ஹாய் ஆண்டிஸ். சித்தி, அவ பேர் சாரு. அவ கீர்த்தியோட க்ளோஸ் ஃப்ரெண்டு.
ஓ அப்படியா, கீர்த்தியோட ஃப்ரெண்டா? வாமா சாரு வா.
ஹாய் ஆண்டி, எப்படி இருக்கீங்க? ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்களா?
ம் நாங்க நல்லா இருக்கோம்மா. நீ நல்லா இருக்கியா? உங்க வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
My family always fine aunty.
என்னம்மா சொல்ற? எதை இங்கிலீஷ்ல சொல்ற? எங்களுக்கு ஒன்றும் விளங்கல.
சித்தி, அவ வேற எதுவும் சொல்லல. அவங்க வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா, அதை தான் இங்கிலீஷில் சொல்றா.
ஓ அப்படியா, சரி சரி. நான் பார்வதி ஒழுங்கா சாப்பிட மாட்டாளான்னு பேசுறேன், நீ அவளோட எலும்பு கூடால இருக்கிற. ஏன் நீ ஒழுங்கா சாப்பிட மாட்டியோ?
ஐயோ ஆண்டி, ஸ்லிம்மாக இருந்தால் தான் அழகாக இருக்கும்.
என்னத்த அழகோ, எட்டி நின்று பார்த்தா எலும்பு கூடு மாதிரியே இருப்ப.
இல்லை ஆண்டி, எனக்கு இது மாதிரி ஸ்லிம்மாக இருந்தால் தான் பிடிக்கும். வெயிட் போட்டால் பிடிக்காது.
சரி சரி, அது உன் விருப்பம், உனக்கு பிடிச்ச மாதிரியே இரு.
ஆண்டி, நான் ஒன்று சொல்கிறேன், சொன்னால் தப்பாக எடுத்துக்காதீங்க.
ம் பரவாயில்லம்மா, எதா இருந்தாலும் சொல்லு.
ஆண்டி, நீங்கள் ரெண்டு பேரும் பார்க்க கொழு கொழுன்னு அழகாக இருக்கீங்க. உங்கள் கண்ணத்தை ஒரு வாட்டி தொட்டு பார்க்கட்டா?
இதுக்கு தான் தப்பா நினைக்க போறோமோ? அதெல்லாம் தப்பா நினைக்க மாட்டோம், நீ தொட்டு பாரு. இப்போ ஆசை தீர்ந்துருச்சா? தொட்டு பார்த்தாச்சா?
ஐயோ ஆண்டி, உங்கள் கண்ணு நல்லா புசு புசுன்னு இருக்கு.
உனக்கு தான் குண்டா இருந்தாவே பிடிக்காது, ஒல்லியா இருந்தா தானே பிடிக்கும்.
ஆண்டி, நான் வெயிட் போட்டால் தான் எனக்கு பிடிக்காதுன்னு சொன்னேன். மற்றபடி எனக்கு குண்டா இருக்கவங்கலாம் பிடிக்காதுலாம் இல்லை, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க கண்ணமெல்லாம் எவ்வளோ ஜப்பியாக இருக்கும் தெரியுமா? சித்தி, காரில் வந்தது ரொம்பவே டயர்டாக இருக்கு. நைட்டும் ஒழுங்காக தூங்கலை. போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு ரெஸ்ட் எடுக்கலாமா?
அடடே, நாங்களும் உங்களை பார்த்த சந்தோஷத்துல உங்களை உள்ள கூட கூப்பிடாம வெளியிலேயே வச்சு பேசிக்கிட்டு இருக்கோம் பாத்தியா? சரி சரி, போங்க போங்க, வீட்டுக்குள்ள போங்க.
அம்மா, லக்கேஜ் பேக்கெல்லாம் காரில் தானே இருக்கு? ஐயோ, அந்த பேக்கெல்லாம் உங்கள் அத்தை வந்த கார்லலாம் இருந்துச்சு.
நான் என் பையனுக்கு ஃபோன் பண்ணி எடுத்துட்டு வர சொல்றேன், நீங்க போய் ஃப்ரெஷ்ஷாக இருங்க.
ரொம்ப thanks uncle.
அட இதுல என்னமா இருக்கு, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். வாங்க எல்லாரும் வீட்டுக்குள்ள போகலாம்.
சரி சரி வாங்க, எல்லாரையும் வாசல்லே நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருந்தாச்சு, வீட்டுக்குள்ள போ. வாக்கா வாண்ணே, ரெண்டு பேரும் இருந்து இருங்க. ஏன்க்கா ஏன் கீழே இருக்கிற சோஃபால உட்காரு.
இல்லை செல்வி, ஃப்ளைட்லேயும் காலை தொங்க போட்டுட்டு தான் உட்காந்துட்டு வந்தேன். இப்போ காரில் வரும்போது அப்போ தானே வந்தேன். காலை என்னமோ வீங்கின மாதிரியே இருக்குது. அதான் சித்த கால் நீட்டி கீழே உட்காருமேனு.
சரிக்கா சரிக்கா, உனக்கு எப்படி சௌகரியமோ அப்படியே உட்காரு. சரி, உனக்கு காஃபி வேணுமா, டீ வேணுமா, இல்லை ஜூஸ் வேணுமா?
இல்லை செல்வி, இப்போல்லாம் வேண்டாம். பிள்ளைகளுக்கெல்லாம் குளிச்சுட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் நானும் போய் குளிச்சுட்டு வரேன். அதுக்கப்புறம் வந்து டீ குடிச்சுக்கிறேன்.
ம் சரிக்கா, உனக்கு எப்போ என்ன வேணுமோ எங்கள்கிட்ட கேளு. ஐயோ தங்கச்சிங்களை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னா கேட்காமலாம் இருக்காது, சரியா?
ம் சரி செல்வி.
அண்ணே, நீ என்னென்ன குடிக்கிற? காஃபியா டீயா ஜூஸா என்னென்ன வேணும்?
எனக்கு ஒரு கப்பு டீ கொண்டு வராங்க. தலையை விண்ணு விண்ணு தெரிக்குது உங்க அண்ணியோட சண்டை போட்டது.
அக்கா நீங்க இருந்து அண்ணனே அக்காடையும் பேசிக்கிட்டு நான் போய் டீ போட்டு எடுத்துட்டு வரேன். இல்லை செல்வி, நான் போட்டு எடுத்துட்டு வரேன், நீ இரு. இல்லைக்கா பரவாயில்ல, நான் போய் எடுத்துட்டு வரேன், நீ இரு.
உட்காரு ராணி.
ம் சரிக்கா.
சரி ராணி, நம்ம பெரிய எப்போ வருவா?
சபரி எங்கேயோ மீட்டிங் விஷயமா வெளியூர் போயிருக்கானாக்கா. அவன் வந்தாக்கில் தான் கூட்டிட்டு வரேன்னு சொன்னான். எப்போ வருவான்னு தெரியல.
சரி, ஒரு ஃபோன் போட்டு கேளு சபரிக்கு எப்போ ஊருக்கு வருவான்னு.
ம், இந்த ஃபோன் போட்டு கேட்குறேன்க்கா.
அண்ணன் பசங்களை பார்த்தாச்சு, உன் பொண்ணுங்களும் இனிமேல் வந்துடுவாங்க, அவங்களையும் பார்த்துருவேன். இன்னும் என் மயனை மட்டும்தான் பார்க்கல. அவனையும் பார்த்துட்டேன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ம் சரிக்கா, இரு நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன்.
என்ன மச்சான், ஆஃபீஸ் விஷயமா ஏதோ வெளியில போகணும்னு சொல்லிக்கிட்டு இருந்த, இப்பவே வந்துட்ட?
ஆமா பிரதீப், போன ஒர்க் சீக்கிரமே முடிஞ்சிருச்சு, அதான் வந்துட்டேன்.
ஓகே ஓகே, வேலை முடிஞ்சதுன்னு தெரிஞ்சாக்கல உன் வேலை பார்க்கறதுக்காக சீக்கிரமே இங்கே வந்துட்டேன். ம்.
ஆமா பிரதீப், எப்படி அவளை பார்க்காம இருக்க போறேன்னு நினைச்சேன். நல்ல வேளை சீக்கிரமே ஒர்க் முடிஞ்சது. ஒரு நிமிஷம் பிரதீப்.
ம் ஓகே மச்சான், நீ போய் ஃபோன் பேசிட்டு வா.
ஹலோ.
ஹலோ சபரி, நான் தான் சித்தி பேசுகிறேன்.
ம் சொல்லு சித்திமா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கியா, நீ எப்படி இருக்கிற? எப்போ ஊர்லேருந்து வருவ?
சித்தி, வேலை விஷயமா வெளில போயிருந்தேன்ல, வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு, நான் ஊருக்கு வந்துட்டேன். நான் ஈவினிங் அப்படி இல்லைன்னா நாளைக்கு காலையில அம்மாவை கூட்டிட்டு வந்துடுறேன், சரியா?
ம் சரியா. வளரக்கா வந்துட்டா, உன்னை கேட்டுக்கிட்டே இருக்கா, அதான் ஃபோன் பண்ணேன்.
ஓ, பெரிய சித்தி வந்துட்டாங்களா? சரி சரி, தங்கச்சியெல்லாம் வந்துட்டாங்களா?
ஆமாயா, சித்தி, சித்தி பிள்ளைங்க, அப்புறம் மாமா எல்லாரும் வந்திருக்காங்க. ஏன் பேசுறியா?
இல்ல சித்தி, இப்ப வேண்டாம், நான் நாளைக்கு வந்து நேர்ல பேசிக்கிறேன். இப்ப ஃப்ரெண்டோட கொஞ்சம் வெளில வந்திருக்கேன். நான் அந்த வேலையை முடிச்சுட்டு நான் சீக்கிரமா வர முடிஞ்சா வந்துடுறேன். இல்லைன்னா காலையில அம்மா கூட்டிட்டு வந்துடுறேன், ஓகேவா?
ம் சரியா. ம் வச்சிருட்டா?
என்ன செல்வி, என்ன சொன்னா என் பையன்?
ஊர்லேருந்து வந்துட்டானா, ஃப்ரெண்டோட கொஞ்சம் வெளில போயிருக்கானா, வந்துருவானா. உன்கிட்ட பேசுறியான்னு கேட்டேன். இல்லை, நான் சித்திட்டு வந்து நேர்லயே பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டான்.
சரி சரி, அதான் நான் வந்துட்டேன்னு சொல்லிட்டேன்ல, இனிமே பாரு சிட்டா பறந்து வந்துடுவான்.
அக்கா, யார்கிட்டக்கா பேசிட்டு இருந்த?